வணக்கம். நிறைய பேருக்கு இப்போ இடுப்புல வலி அதிகமாக, அந்த கை காலெல்லாம் மாதிரி நரம்பு இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த இதுக்கான பண்ணுகின்ற ஒரு பயிற்சி, அற்புதமான உடற்பயிற்சி, இடுப்பு தசைகளை பலப்படுத்துகின்ற, கால் நரம்புகள் ரத்த ஓட்டங்களை நல்லா சிறப்பாக கொடுக்கின்ற ஒரு பயிற்சி. என்னன்னா, ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க. முதல்ல இடுப்புனாலே எப்படி படுத்துக்கணும்? நல்லா மல்லாந்து படுத்துக்கிறது நல்ல பயிற்சி, இடுப்புக்கான பயிற்சி. ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க. உங்கள் கைகள் ரெண்டையும் நேராக பூமியை நோக்கி வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்களா? வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கால்கள் ரெண்டையும் இணைச்சிக்கிட்டோம். இப்போ இடுப்பு லைட்டாக தூக்க முடியுதா? கால்கள் ரெண்டையும் பூமியை நோக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்களா? வச்சுட்டு இந்த கால் அழுத்தி இருக்குது, கைகள் அழுத்தி இருக்குது. மெதுவாக இடுப்பை மெதுவாக தூக்கி பாருங்க. ஓகே, பேலன்ஸ் பண்ணுற முடியுதான்னு பாருங்க. And relax. Again நம்ம தூக்க போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தால் காலை மூஞ்சி கிட்ட வச்சுக்கலாம். கைகள் தொடுற அளவுக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். கைகள் தொடுற அளவுக்கு வச்சுக்கலாம். கைகள் கால்கள் தொடுற மாதிரி இருக்குது. இப்போ ரைஸ் பண்ணி பாருங்க. எல்லாராலையும் பண்ண முடியும். எல்லாராலையுமே பண்ணக்கூடிய மிகச்சிறந்த பயிற்சி. தலையெல்லாம் திருப்பக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு சொல்றதுக்காக நான் திருப்பி பேசிட்டு இருக்கிறேன். மெதுவாக ஏற்றுங்க. அண்ட் ஒரு 10 5 கவுண்டிங் வச்சுக்கலாம். And relax. நல்லா இதில் எப்படிலாம் தப்பாக பண்ணக்கூடாதுன்றது வேணும்ல. என்ன செய்யலாம்? நிறைய பேர் காலை விரிச்சு வச்சுக்கிட்டு இப்படி தூக்குறது தப்பு ஃபர்ஸ்ட்டு. செகண்ட், ஒரு கால் இங்கே ஒரு கால் இங்கே வச்சுட்டு இப்படி தூக்குறது தப்பு. அகைன் கையை ரொம்ப வச்சுட்டு நான் சும்மா தூக்குறோம்டா கஷ்டப்பட்டு இப்படி தூக்குறது தவறு. அப்புறம் ரிலாக்ஸாக கைகள் ரெண்டையும் விரிச்சுக்கோங்க. கைகள் தொடுற அந்த சைஸில் காலை லைட்டாக அகத்தி வச்சுக்கலாம். மெதுவாக ரிலாக்ஸாக இன்ஹேல் பண்ணிட்டு ரிலாக்ஸ். Inhale, exhale. அதாவது இன்ஹேல்னா மூச்சை உள்ள இழுக்கணும், எக்ஸேல்னா மூச்சை வெளிவிடணும். இதுதான் இந்த பயிற்சி. ரெகுலராக காலையில் ஒரு 10 டைம், ஈவினிங் ஒரு 10 டைம் ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம இடுப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். லாங் டிரைவ் பண்ணுறவங்க, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, தையல் ஒர்க் பண்ணுறவங்க, முன்னாடி குனிஞ்சிக்கிட்டே பாத்திரம் விளக்குறவங்க, நிறைய ஒர்க் பண்ணுற பூ கட்டுறவங்க எல்லாருக்குமே பண்ணுகின்ற அற்புதமான ஒரு பயிற்சி இந்த பயிற்சி. நாம செய்யுங்க. அதோடைய பலன்கள் எப்படி இருக்குன்றதை ஷேர் பண்ணுங்க. அதுமாதிரி எந்திரிக்கும் போது பாருங்க, டக்குன்னு எந்திரிக்கக்கூடாது. ஒரு பக்கமாக திரும்பணும். திரும்பி கைகள் எல்லாம் சப்போர்ட் வச்சுட்டு மெதுவாக எந்திரிக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது.